எனது இரண்டு கைகளையுமே இழந்து விட்டேன் கதறி அழுத சிவாஜி கணேசன். அங்கு என்ன நடந்தது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மூன்றாவது அண்ணன் வி சி தங்கவேலு. தந்தை சின்னைய மன்றையார் நாகப்பட்டினம் ரயில்வே பணிமனையில் வேலை பார்த்தபோது விழுப்புரத்திலே பிறந்திருக்கிறார். இவர் ஆரம்ப காலத்தில் ரயில்வேயில் கேங்மேனாக இருந்திருக்கிறார். முதலில் வேலை பார்த்த இடம் சீர்காழி. அங்கு முதல் மகன் திரு திருஞான சம்பந்தமூர்த்தி பிறந்திருக்கிறார். சீர்காழியிலிருந்து சிதம்பரத்துக்கு பணியிடை மாற்றம் வந்தது. இரண்டாவது மகன் கனகசபை நாதர் பெயர் பெயர் என்று பெயரிட்டார் பிறந்திருக்கிறார். விழுப்புரத்தில் மூன்றாவது குழந்தை தங்கவேலு பிறந்திருக்கிறார். நான்காவது குழந்தையாக பிறந்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவருக்கு கணேசமூர்த்தி என்று பெயரிட்டிருக்கிறார். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, சின்னையா தனக்கு அடுத்ததாக திருச்சிக்கு பணிமாற்றம் வந்தால் அங்கு மையக்கடவுளான கணேசரின் பெயரை தனது அடுத்த குழந்தைக்கு வைப்பதாக வேண்டியிருந்தாராம். நான்கு பேருடன் நிர்கதியாக இருந்த ராஜாமணி அம்மாள் விழுப்புரத்தில் இருந்து திருச்சியில் உள்ள சங்கிலியாண்டாபுரத்திற்கு குடிபெயர்ந்திருக்கிறார். அப்போது பரவிய விஷக்காய்ச்சலில் முதல் இரண்டு மகன்களும் இறந்து போறாங்க. அப்போது தங்கவேலையும் கணேசனையும் காப்பாற்றுமாறு பெற்றோர் சமயபுரம் மாரியம்மனை வென்றிருக்காங்க. வயலூர் முருகன், திருப்பதி ஏழுமலையான் வரை வென்றிருக்காங்க. இருவரும் இறைவனின் கருணையால் பிழைச்சிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். தங்கவேலு திருச்சியில் ஒரு பஸ் கம்பெனியில் டிரைவராக வேலை பார்த்திருக்கிறார். கணேசனும் அவருடன் மெக்கானிக்காக வேலை பார்த்திருக்கிறார். திருச்சியிலிருந்து விருத்தாச்சலம் வரை பஸ் டிரைவராக பணியாற்றி வந்திருக்கிறார். மீண்டும் நாடக குழு வரவே அவருடன் சென்று விட்டார் கணேசன் அவர்கள். அப்போது தங்கவேலு தான் பெற்றோரை கவனித்துக் கொண்டிருந்தாராம். அந்த சமயத்தில் சிவாஜி திரையில் நிலைத்து விட்டார். அப்போது ராஜாமணி அம்மாளின் பூர்வீக சொத்துக்களை தங்கவேலு கவனித்து வந்திருக்கிறார். தன்னால் படிக்க முடியாமல் போனதால் தம்பி சண்முகத்தை நன்கு படித்து வைத்தார். லண்டனுக்கும் அனுப்பி திரைப்படம் சார்பாக பணி படிக்க அனுப்பி வைத்திருக்கிறார் சிவாஜி. படிப்பு முடிந்ததும் அண்ணன் சிவாஜியின் கால்ஷீட், சம்பளம் ஆகியவற்றை கவனித்து வந்திருக்கிறார் சண்முகம். அரசியலிலும் அவருக்கு அந்த சுதந்திரத்தை சிவாஜி கொடுக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். அது தனது சுய விருப்பம் என்றிருக்கிறார். ஆனால் தான் என்னவோ அரசியலில் சிவாஜி பிரகாசிக்கவே, அதாவது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யவே கிடையாது. சிவாஜி குடும்பத்திலே கோபக்காரர் தனது மகன் பிரபு உயர்காவல் அதிகாரியாக வர வேண்டும் என்பதே அவரது விருப்பம். நம் குடும்பத்தினர் யாரிடமும் கைகட்டி நிற்க கூடாது என்று சண்முகம் சொல்ல உனது விருப்பம் என்றாராம் சிவாஜி கணேசன். பிரபுவை நடிக்க வைப்பதே எனது வேலை என கூறிக்கொண்டு சண்முகம் சங்கிலி படத்தில் நடிக்க வைத்திருக்கிறார். நவராத்திரி படத்தில் அண்ணன் தங்கவேலு காவல்துறை அதிகாரி வேடத்திலே நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தம்பி சண்முகம் திடீரென இறந்து போயிருக்கிறார். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நெஞ்சு வலியால் அண்ணன் தங்கவேலும் இறந்து போகிறார். இரண்டு சகோதரருடைய இழப்பு பற்றி கூறிய சிவாஜி அவர்கள், எனது இரண்டு கையும் இழந்து விட்டேன். மனவேதனையோடு நான் இன்று வரைக்கும் என் உயிர் இருக்கும் வரைக்கும் மனவேதனையோடு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நமது சிவாஜி கணேசன் அவருடைய இரண்டு அண்ணன் அண்ணன் தம்பி மரணம் பற்றின ஒரு தகவலையுமே மிக அதிர்ச்சியாக பகிர்ந்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.